இன்றைய கூட்டத்தில் முக்கியமாக நிகழ்ச்சி நிகழ்ச்சியினர்கள் இடம்பெற்றிருந்தன இருந்தாலும் ஒரு விடயம் ஆராயப்பட்டது அந்த விடயத்தின் பிரகாரம் எங்களுடைய தமிழக கட்சியின் தலைவரின் பதவி விலகல் கடிதம் தொடர்பாக வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றன அதாவது அந்த கடிதத்தை அவர் அனுப்பியதன் பின்னர் அந்த கடிதத்திலிருந்து பதவி விலகல் கடிதத்திலிருந்து அவர் வாபஸ் பெறுவதாக சொல்லியிருந்தார் அதன்படி மீண்டும் தலைவராக இருப்பதற்கான சம்மதத்தை தெரிவித்திருந்தார் அது தொடர்பாக எங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் மத்தியில் இரண்டு கருத்துக்கள் இருந்தன அந்த கருத்துக்களின் அடிப்படையில் அவர் பதவி பதவி வகிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தும் அல்லது அவர் ராஜினாமா கடிதம் கொடுத்ததன் பிரபாகம் பதவியிலிருந்து விடுபட வேண்டும் என்ற கருத்தும் இருந்தது அந்த வாத பிரதிவாதங்கள் ஒரு ஜனநாயக கட்சி என்ற அடிப்படையில் தொடர்ச்சியாக அந்த வாத பிரதிவாதங்கள் நடைபெற்றது இருந்தாலும் ஒரு தீர்க்கமான ஒரு முடிவை எட்ட முடியவில்லை இரண்டு பக்கமும் கருத்துக்கள் இருந்தன எனவே ஒரு ஜனநாயக ரீதியான கட்சியில் ஒரு ஒரு சர்வாதிகார ரீதியாக எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியாது என்ற அடிப்படையில் அது பற்றியன்றைய நிகழ்ச்சி நிரலில் அந்த விடயம் அவருடைய பதவி விலைகள் சம்பந்தமான விடயம் எடுத்துக் கொள்ளப்படவில்லை எனவே அந்த விடயத்தை மீண்டும் ஒரு திகதியில் நான் நினைக்கிறேன் வருகின்ற இருபத்தி எட்டாம் திகதி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது அந்த கூட்டத்தின் கூட்டத்தில் நிகழ்ச்சி நிரலில் அந்த விடயத்தை கொண்டு வந்து அந்த விடயத்தை பற்றி ஆராய்வதென்று முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது இன்றைய நிலையில் எடுத்துக்கொள்ளப்பட்ட கொள்ளப்பட்ட விடயங்கள் மற்ற விடயங்கள் கவனத்தில் கொள்ளப்படவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும் இந்த விடயம் இரண்டு பக்கமும் ஒரு வாத பிரதிவாதங்களை ஏற்படுத்தி கொண்டிருந்ததன் காரணமாக அடுத்த நிகழ்ச்சி விடயங்களுக்கு செல்ல முடியாத ஒரு நிலைமை காணப்பட்டது இதன் காரணமாக இன்றைய நிகழ்ச்சியினரில் கூடுதலாக தலைவரின் ராஜினாமா கடிதம் தொடர்பான விடயமும் இடம்பெற்றதோடு மட்டுமல்லாமல் இந்த கடந்த தேர்தலில் நடைபெற்ற பின்னடைவுகள் குறிப்பாக வடமாகாணத்தில் இடம்பெற்ற பின்னடைவுகள் பற்றியும் கருத்துகள் பரிமாறப்பட்டன அதற்கு இரண்டு விதமான காரணங்கள் சொல்லப்பட்டன ஒரு காரணம் பதவியில்கள் சம்பந்தமாக சொல்லப்பட்டிருந்தாலும் கூட இதைவிட இன்னும் காரணங்கள் இருக்கின்றன அந்த காரணங்களை ஒரு ஆய்வுக்குழு மூலமாக ஒரு சுயாதீனமான நடுநிலையான ஆய்வுக்குழு மூலமாக ஆராய்ந்து அறிக்கைப்படுத்தியதன் பின்னர் தான் அதை பற்றி சொல்ல வேண்டும் ஏனென்றால் ஒவ்வொருவரும் கருத்துக்கள் சுயசார்புடையதாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றபடியால் அதனை ஒரு உட்படுத்தி செய்தால் அது பொருத்தமாக இருக்கும் என்ற கருத்து அங்கு பிரதிபலித்தது குறிப்பாக தமிழ் மக்களுடைய கட்சி என்று ஒரு நாள் தொகுதி தங்களுடைய தலைவர் யார் என்பது தொடரில் மாற்றதுதான் கலைந்துரையாடி இருக்கிறார்கள் ஆக இருந்தால் தமிழ் மக்களுடைய பல்வேறு விடயங்கள் தொடர்பில் ஒவ்வொரு காலம் எடுக்கப்பட்டிருக்கும் உண்மையில் நல்ல கேள்வி உங்களுடைய கேள்வி ஏனென்றால் இந்த விடயம் உண்மையில் நிகழ்ச்சி நிறையில் இடம்பெறாத விடயம் ஆகவே சாதகமான கருத்துக்கள் பாதகமான கருத்துக்கள் இருந்ததன் காரணமாக இதனை விட்டு விட்டு அடுத்த விடயத்திற்கு செல்ல முடியாத ஒரு நிலைமை ஒன்று காணப்பட்டபடியால் இன்று அதனை பேசி தீர்க்கலாம் என்று சொன்னால் ஒவ்வொருவர் ஒவ்வொரு சாராரும் சொல்லுகின்ற கருத்துக்கள் பொதுமையான ஒரு இடத்திற்கு வரவில்லை அதன் காரணமாகத்தான் அந்த வாத பிரதிவாதங்கள் தொடர்ந்தன அந்த விடயத்திலிருந்து அடுத்த விடயத்திற்கு செல்வதற்கு ஒரு கால விரயம் ஏற்பட்டது உண்மைதான் ஆனாலும் கூட நீங்கள் சொல்லுகின்ற விடயம் தமிழ் மக்களோட பிரச்சனை சம்பந்தமான விடயங்களிலும் நாங்கள் ஒரு தீர்க்கமான தீர்வு எட்டுவதற்கு காலதாமதம் ஏற்படுவதற்கு இது ஒரு உதாரணமாக இருக்கலாம் என்று நீங்கள் சுட்டிக்காட்டி இருக்கின்றீர்கள் இருந்தாலும் நான் நினைக்கின்றேன் இந்த இந்த ஒரு சர்ச்சையை அல்லது ஒரு இந்த பிரச்சனையை எதிர்வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி நாங்கள் தீர்த்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றோம் ஏனென்றால் தானாக முன்வந்து அவர் ஒரு முடிவை சொல்லவும் வந்தார் அந்த முடிவை சபையில் இருக்கின்ற பலர் ஏற்றுக்கொள்ளவில்லை ஆகவே இந்த கருத்து மோதல்கள் கருத்து விவாதங்கள் நீண்டு கொண்டு சென்றதன் காரணமாக அடுத்தடுத்த கட்டத்துக்கு செல்ல முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டது இதனை நாங்கள் எதிர்காலத்தில் சீர் செய்து கொண்டு மக்களின் பிரச்சனைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய தேவை உணரப்பட்டிருக்கின்றது அந்த கருத்தும் சொல்லப்பட்டது அதாவது கட்சியிலிருந்து விலகி சென்றவர்களுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கின்ற என்ற ஒரு கருத்தும் சொல்லப்பட்டிருந்தது ஆனால் அந்த கருத்தில் சிலரது கருத்துக்கள் என்னென்றால் அவர்களை கட்சி அங்கத்தவர் பட்டியலிலிருந்து நீக்கிவிட வேண்டும் என்ற ஒரு கருத்து அங்கு பிரஸ்தாபிக்கப்பட்டது இருந்தாலும் அந்த கருத்து ஏகமனதான கருத்தாக இருக்கவில்லை என்றுதான் நான் குறிப்பிட முடியும் ஏனென்றால் கட்சியில் இருக்கின்றவர்கள் சில அதிருப்திகளின் காரணமாக வெளியேறி சென்றாலும் அந்த அதிருப்திகளுக்கான காரணங்கள் என்ன என்பதையும் ஆராய வேண்டி ஒரு ஆய்வுக்குழுவை கொண்டு அதனை முறையாக ஆய்வு செய்கின்ற போதுதான் பிடிரண்டு முக்கியஸ்தர்கள் பலர் வெளியேறிச் செல்லுகின்ற போது அதனை எல்லாம் நாங்கள் சாதகமாக பரிசீலிப்பதற்கு உடன்பாடு கொள்ள முடியாது ஏனென்றால் அந்த வெளியேற்றத்துக்கான காரணம் என்ன என்பதையும் பற்றி நாங்கள் அவர்கள் பக்கமாக சிந்திக்க வேண்டியதாக இருக்கின்றது எனவே சிலரது கருத்துக்கள் அவர்களை நீக்கிவிடலாம் என்ற அஹ் கருத்துக்கு அமைவாக இருந்தது இருந்தாலும் அது ஏகமனதாக கருத்தாக இருக்கவில்லை உண்மையில் எனக்கு அளிக்கப்பட்ட பதவி பாராளுமன்ற குழு இருக்கின்றது அந்த குழுவில் என்னை பேச்சாளராக நியமித்திருக்கின்றார்கள் ஆகவே எனக்கு அளிக்கப்பட்டது என்னவென்றால் எங்களுடைய பாராளுமன்ற கருத்தியல் அல்லது அங்கு நடைபெறுகின்ற விவகாரங்கள் தொடர்பாக அந்த அறிக்கைகளை சொல்ல வேண்டும் என்ற கருத்து கூறப்பட்டது இருந்தாலும் அதே விடயத்தை தான் வெளியிலும் நான் கையாள வேண்டி இருக்கின்றபடியால் எனக்கு நியமிக்கப்பட்ட பணி அதாவது பேச்சாளராக இந்த கருத்துக்களை அவ்வப்போது விளக்கம் அளிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டது ஆகவே என்னை பற்றி நான் சொல்லுகின்றேன் அவரை பற்றி நான் சொல்ல விரும்பவில்லை ஆகவே எனது கருத்து இந்த கட்சி விவகாரங்களை பற்றி வெளியிடுவது என்னுடைய பணியாக இருக்கும்